Hello everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Titanic பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்கலாம். உலகில் நீராவியால் இயங்கிய நீளமான பயணிகள் சொகுசு கப்பல் தான் ஆர்எம்எஸ் Titanic. பத்து அடுக்குகளுடன் எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு அடி நீளம், தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஐந்து அடி அகலத்தில் பதினைந்தாயிரம் பேர் கொண்ட பொறியாளர் படையை கப்பலை கட்டும் பணியில் ஈடுபட்டது. கப்பலை கட்டும் பணியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் நிறைவடைந்தது. இதனுடைய மொத்த மதிப்பு ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். ஏப்ரல் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் தனது முதல் பயணத்தை தொடங்கியது Titanic. ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் நள்ளிரவு சரியாக பதினொன்று நாற்பது மணியளவில் வட அட்லாண்டிக் சமுத்திரத்தில் பனிப்பாறையில் மோதியது. மோதி இரண்டு மணி நாற்பது நிமிடங்களில், அதாவது ஏப்ரல் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் முழுவதுமாக கடலில் மூழ்கியது Titanic. Titanic கப்பல் கடலில் மூழ்கியதில் அதில் பயணித்த ஆயிரத்தி ஐநூறு பேர் உயிரிழந்தனர். கப்பலில் இருந்த ஆயிரத்தி நூற்றி அறுபது பேரை காணவில்லை. எழுநூற்றி ஆறு பேர் மட்டுமே உயிர் பிழைத்தனர். செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ராபர்ட் பலார்ட் தலைமையிலான ஆய்வுக்குழு கப்பலின் சேதமடைந்த பகுதிகளை கண்டுபிடித்தது. கப்பலின் பல பகுதிகள் நீருக்கடியில் அணுக முடியாத தூரத்தில் இருப்பதால் இன்னும் ஆராயப்படாமல் உள்ளன. லுசிடானியா மற்றும் மௌரேட்டானியா கப்பலை அறிமுகப்படுத்திய குனார்ட் என்ற நிறுவனமே இந்த கப்பலையும் கட்டியது. Thank you.